கர்த்தருடைய ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கால நேரத்தில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை, எலியாவின் காலங்கள் முடியக்கூடிய சூழ்நிலை, எலியாவின் அற்புதத்தின் முடிவும் எலிசாவின் அற்புதத்தின் ஆரம்பமும் என்ற தலைப்பிலே பார்க்க போகிறோம். எலியா தீர்க்கதரிசி வானத்திலிருந்து அக்கினியெல்லாம் இறக்கின ஒரு மனுஷன். ஆனால் ஒரு யேசபேலின் வார்த்தையை கேட்டு ஒரு நாள் பிரயாணமாய் போய் சூரச்செடியின் கீழே படுத்துக்கொண்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேலில் நான் ஒருவன் தான் மீதியாயிருக்கிறேன், என்னையும் கொல்ல பார்க்கிறார்கள் சொல்லி தேவனிடத்தில் முறையிடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் அதற்கு முன்னதாக அந்த தூதன் வந்து ஆகாரம் கொடுத்து அவனுக்கு தலையில் சுடப்பட்ட அடையை கொடுத்து புசித்து பானம் பண்ணும்படியாக சொல்லும்போது அதை சாப்பிட்டு விட்டு அவன் திரும்பவும் சூரச்செடியின் கீழே படுத்துக்கொண்டான். திரும்பவும் அந்த தூதன் அவனை தட்டி எழுப்பி அவனுக்கு தலையில் சுடப்பட்ட அடையையும் தண்ணீரையும் கொடுக்கும்போது அந்த அவன் புசித்து கொண்டிருக்கும்போது நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லும்போது ஒரே நாள் சாப்பாட்டில் 40 நாள் இரவும் பகலும் அவன் ஒரே பருவதம் மட்டும் நடந்து போகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய ஊழியம் முடிந்து விட்டது என்று சொல்லி அவன் நினைத்தான். ஆனால் அதற்கு பின்பும் ஊழியம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை அறிவிக்கும் போது நீ நின்னாரையெல்லாம் ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும், ஆபேத்மெகோ என்ற ஊராய சேர்ந்த சாப்பானின் மகனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ண வேண்டும் சொல்லி அவனுக்கு சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் வந்து முதலில் எலிசாவை தான் சந்திக்கிறான். எலிசாவை சந்திக்கும் போது அவன் 12வது ஏரை ஓட்டி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட பெரிய நில சொந்தக்காரன், பெரிய விவசாயி, அவன் ஒரு பிரயாசப்பட்டு பயிரிடக்கூடிய ஒரு மனுஷனாக காணப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் மேல் எலிசா ஏரை ஓட்டிக்கொண்டிருக்கும் போது எலியா போய் தன்னுடைய சால்வையை அவன் மேல் போடுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்படி எலியா சால்வையை போடும்போது அவன் சொல்கிறான், என் தாய் தகப்பனை முத்தம் செய்துவிட்டு பின்பு வந்து உம்மை தொடருவேன் சொல்லி அந்த விதமான ஒரு காட்டை சொல்கிறாங்க, ஒரு காட்டை பார்க்கிறோம். அப்படி அவன் திரும்ப எலியாவை தொடர்ந்து எலியாவோடு சேர்ந்து இருக்கும்போது அநேக காரியங்களை அவன் பார்த்திருப்பான். எலியா என்னென்ன காரியங்கள்லாம் செய்கிறான், எப்படியெல்லாம் செயல்படுகிறான் சொல்லி அவனுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தீர்க்கதரிசியாக இருக்கு அப்படின்னாலே அவன் நிதானமாக சரியாக எல்லாவற்றையும் கவனித்து பார்த்து அந்த சால்வையை போட்ட ஒரு சூழ்நிலையும் உணர்ந்திருப்பான். சால்வையிலிருந்து அந்த அபிஷேகம் அவன் மேல் இறங்கின ஒரு காரியமெல்லாம் தெரிந்ததுபடினாலே அவன் எலிசாவோடே கூட இருந்தான். எலிசாவோடு கூட இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் போது திரும்ப எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவன் அந்த ரெண்டு ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது கர்த்தர் எலியாவை சுழல் காற்றினாலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போகிற போது எலியா எலிசாவோட கூட கில்காலிலிருந்து புறப்பட்டு போனான். இப்போ கில்காலிலிருந்து புறப்பட்டு போகும்போது அவன் எங்கே போகிறான் என்றால் பெத்தேலுக்கு போகிறான். பெத்தேலுக்கு போகும்போது அங்குள்ள தீர்க்கதரிசியின் புத்திரரெல்லாம் எலிசாவை பார்த்து, உன்னுடைய தலைமை ஸ்தானத்தில் உள்ள எலியா இன்றைக்கு எடுத்துக்கொள்வார் என்று உனக்கு தெரியுமா என்று சொல்லுகிற காலத்தை பார்க்கிறோம். அவர்கள் தீர்க்கதரிசிகளாக இருக்கு அப்படின்னாலே அவர்களுக்கும் காரியங்கள் தெரிகிறது, எலிசாவுக்கும் காரியம் தெரிகிறது, எலியாவுக்கும் காரியம் தெரிகிறது. இன்றைக்கு எலியாவை தேவன் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்வார்னு சொல்லி அந்த காரியத்தை அறிந்திருந்தபடினாலே அவன் எனக்கு தெரியும், சும்மா இருங்கள்னு சொல்லிவிட்டு அப்படி போகும்போது பெத்தேலில் இருந்து என்னை எரிகோ மட்டும் அனுப்புகிறார், நீ இங்கே இருன்னு சொல்லும்போது அவன் கர்த்தருடைய நாமத்தையும் உம்முடைய நாமத்தையும் கொண்டு நாமை விடுகிறதில்லை என்று சொல்லி அவன் வைராக்கியமாக பின்பற்றுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ எரிகோவுக்கு போகும்போது அந்த இடத்திலும் நீ இங்கே இரு, என்னை யோர்தான் மட்டும் அனுப்புகிறார் சொல்லும்போது நான் கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு நான் உம்மை விடுகிறதில்லை என்று சொல்லி திரும்பவும் பின்தொடர்ந்து போகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் யோர்தான் பக்கத்தில் வரும்போது எலியா சால்வையை முறுக்கி அடித்து அது ரெண்டு பக்கமாக பிரிந்து போகும்போது உலர்ந்த தரை வழியாக எலியாவும் எலிசாவும் கடந்து போகிறார்கள். அப்படி கடந்து போகும்போது, நான் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள படும் முன்னாலே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன்கிட்ட ஒரு காரியத்தை கேட்கிறான். அப்படி கேட்கும்போது அந்த எலிசா சொல்கிறான், முடத்தில் உள்ள ஆவின் வரம் எனக்கு இரட்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு திட்டமான ஒரு காரியத்தை அந்த எலியாவிடம் கேட்கும்போது எலியா சொல்கிறான், அரிதான ஒரு காரியத்தை கேட்டாய் என்று சொல்லி, நான் போகும்போது என்னை கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்று சொல்லி ஒரு சம்பவத்தை சொல்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் வந்து இருவரையும் பிரித்து விடுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் எலியா சுழற்காட்டில் ஏறி போகிறதை எலிசா பார்க்கிறார். எலிசா பார்க்கும்போது அந்த சுழற்காட்டில் போகும்போது இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி புலம்புகிற ஒரு காட்சி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த எலியாவின் திரும்ப காணாதபடி அவன் வஸ்திரத்தை ரெண்டு துண்டாக கிழிக்கிற ஒரு சம்பவம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த சால்வை கீழே விழும்போது அந்த சால்வையை எடுத்துக்கொண்டு திரும்புகிறார். திரும்பும்போது அந்த யோர்தானில் இருந்து திரும்பவும் முதல் அர்ப்பணமாக அந்த யோர்தான் அடிக்கிறான். எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி அடிக்கும்போது யோர்தான் பிரிகிறது. அவன் அந்த கரையிலிருந்து திரும்ப இக்கரை பற்றி எரிகோவை நோக்கி வருகிறான். எரிகோவை நோக்கி வரும்போது எரிகோவில் உள்ள மக்கள் அவனிடத்தில் எலியாவின் ஆவி இறங்கி இருக்கிறது என்று சொல்லி அவனை தரைமட்டமாக பணிந்து வரவேற்கிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அந்த எரிகோவில் உள்ள மக்கள் சொல்லுகிறார்கள், ஐயா, அந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, ஆனால் தண்ணீர் கெட்டதாக இருக்கிறது, நிலவும் பாழாக இருக்கிறது என்று சொல்லும்போது அந்த ஒரு குழி தோண்டியிலே உப்பை போட்டு கொண்டு வரும்படியாக சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அவன் எல்லாவற்றையும் புதிதாகவே கொண்டு வருகிற காட்சி பார்க்கிறோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி ஆகிறான், பழைய ஒளிந்து போயின எல்லாம் புதிதாகின என்று சொல்லி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் புதிதாக இருக்க வேண்டும் சொல்லி தேவனும் விரும்புகிறார். அவரும் கூட அந்த பவனி செல்லும்போது ஒருவனும் ஒரு காலம் ஏறிடாத ஒரு கழுதையை தான் உபயோகப்படுத்தினார். எல்லாம் புதிதாக தான் ஆண்டுடைய பிள்ளைகள் உபயோகப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த உப்பை போட்டு கொண்டு வரும்போது அவன் அந்த நீர் சண்டையிலே போய் அந்த உப்பை அந்த நீரூற்றிலே போடுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இப்படி இதை எதற்காக செய்கிறான் என்றால், உப்பு கரையக்கூடிய தன்மை உள்ளது என்று தெரியும். அதே போல அது ஒரு திடற்பொருள், அது வெண்மையாக இருக்கிறது, பரிசுத்தத்தை காட்டுகிறது அண்மைத்து பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அது கரையக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கு. அப்படின்னாலே கரைந்து செயல்படுகிறது, மறைந்து செயல்படுகிறது, அந்த உருவம் மாறிவிடுகிறது. அது தண்ணீரோட ஒன்றாக சேர்ந்து அது கலந்து அது மறைந்து போகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். ஆனால் தன்னை மறைத்து செயல்படுகிற ஒரு காட்சியை இதை வெளிப்படுத்துகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எலியா செய்த அற்புதத்தை விட 2 மடங்கு அதிகமாக அற்புதத்தை செய்த ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதுபோல அந்த உப்பை போட்டுவிட்டு இனி இதை போட்டதினாலே அந்த தண்ணீரை சுத்தமாக்கினேன், நிலப்பாடும் இராது என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி கர்த்தத்தில் ஆலோசனை கேட்டு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்தால் இந்த நிலப்பால் மாறும், இந்த பட்டணம் நல்லதாக இருக்கிறது, குடியிருப்புக்கு ஏற்றது என்று சொல்கிறார்கள், அதுபோல இந்த தண்ணீர் கெட்டது என்று சொல்கிறார்கள் என்று சொல்லும்போது இனி இந்த நிமித்தமாக சாவு வராது என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்கிறார். காட்சி படிக்கிறோம். இப்ப சூழ்நிலையில ஒரு மோசமான நிலப்பாலும் அந்த தண்ணீர் கெட்டதாக இருந்ததும் இந்நாள் வரைக்கும் அது மாற்றப்பட்ட ஒரு காரியத்தை அது அந்த எலிசாவின் மூலமாக எப்படிங்கிற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இது செய்தியை செயலை செய்யும்படியாக கர்த்தர் அவனுக்கு காரியங்களை வெளிப்படுத்தினபடியினாலே தான் இந்த விதமான காரியங்களை செய்ய முடிந்தது. தானாக எதுவும் செய்யாதபடி என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசனையை தேவனிடம் கேட்டு தேவன் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செயல்பட முடியும். நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலைகள், அறியாத காரியங்கள், இப்படிப்பட்ட நிலைமையில் உள்ள காரியங்கள்லாம் அவர் செய்ய சொல்லும்போது அதை செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் பலன் பெற முடியும். என்றால் இயேசு கிறிஸ்துவும் சொல்லும்போது என் பிதா எதை காண்பிக்கிறாரோ அதையே இல்லாமல் வேற என்றும் நான் செய்வதில்லை என்று சொல்கிறார். அதுபோல நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது தெரியாத சூழ்நிலையில் நாம் வாழ்ந்தாலும் கூட தேவனோடு வாழ்ந்து தேவனோடு இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய காரியங்களை தேவனிடத்தில் கேட்கும்போது அவர் காரியங்களை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட செயல்முறைகளை அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதன்படி செய்யும்போது நிச்சயமாக நமக்கும் வெற்றி கிடைக்கும். முதல் அற்புதத்தை செய்யும்போது வேலைக்காரரை தண்ணீரை ஊற்றுங்கள் என்று சொன்னார். தன்னை மொண்டு கொண்டு கொடுங்கள் என்று சொன்னார். அது ரசமாக மாறியிருந்தது. அப்போ அவர் என்ன சொல்கிறார் அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிதான் மரியாளும் சொன்னார். அந்த வார்த்தையின்படி செய்யும்போது அந்த வேலைக்காரர்களுக்கு தெரியும் ரசம் எப்படி வந்தது என்று சொல்லி. ஆனால் திடீர் ரசமாக மாறின அந்த தண்ணீர் முந்தின ரசத்தை விட சுவை மிகுந்ததாக காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. நமக்காக ஆண்டு சிலுவையை தொங்கி மறித்து நம்மை வரங்களினாலும் கிருபைகளாலும் நிரப்பி நம்மை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும் போது தேவனுடைய நாமம் இன்னும் மகிமைப்பட்டு அவருடைய வருகைக்கு நாமும் ஆயத்தப்பட முடியும். ஒரு கூட்டம் ஜனங்களையும் ஆயத்தப்படுத்த முடியும். இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் தாமே தந்து ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.